மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான திருவுருவம் மூக்கரை பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆலயத்தையும் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கும். இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு அப்படின்னா நிறைய விஷயம் சொல்லலாம். அதில் தலை இல்லாமல் இருக்கும். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை. இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த காட்சி. மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. மூக்கரை பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை நிறைய பரிகாரங்களுக்காக நிறைய ஜோதிடர்கள் ஆலோசனை சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நம்மளுடைய ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய சகலவிதமான அந்த பிரச்சனைகளையும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம். பொதுவாக இந்த ஜாதகத்தில் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை அகற்றுவதில் தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம்னு சொல்லலாம். இது மிக அற்புதமான திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை பகுதியில் இருக்குது. ரொம்ப பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த ஆலயம் தோன்றியதான ஒரு வரலாறு. எல்லாரும் இந்த ஆலயத்திற்கு வரணும், இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணணும். கண்டிப்பாக மூக்கரை பிள்ளையாரோட பரிபூரணமான அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்.